வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரியில் நான் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ தனியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த என்னுடைய ஓனர், ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டுடியோவில் வேலை பார்த்தேன். சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. எனக்காக நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. முதல் முதல்ல ஒரு கம்ப்யூட்டரில் வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ரெஸ்ஸில் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அந்த கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு எப்படி கிடச்சிது அப்படின்னா, நான் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் வந்து பேனரு, லேமினேஷன் எல்லாமே அடிப்பேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து மட்டும்தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார் அந்த ப்ரெஸ்ஸிலே. அப்போது நான் வந்து ஒரு நாள் கேட்டேன், எனக்கு வந்து வேலை வந்து கம்மியாக தான் இருக்குது, நான் உங்கள் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே தாராளமாக நீ வா, இந்த மாதிரி சம்பளம் தரேன், நீ காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வா, ஈவினிங் வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் இருக்கும், மதியம் சாப்பிட ஒரு மணி நேரம் நீ வந்து வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னாரு. சரிங்களா? அப்போது நான் வந்து ஜாயின் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜாயின் பண்ணேன். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நூறுரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா சம்பளம் எல்லாமே கம்மி தான். அப்போ நான் வந்து வேலை என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து காலேஜ் முடித்த புதுசில் இந்த கொத்தனார் வேலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் மில்லில் மூடை தூக்குறது, இந்த மாதிரி வேலைகளை தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பிடிக்கலன்றதுனால நான் வந்து ப்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன் அப்படின்னா வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் ஓனர் பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்தாரு. முக்கியமாக இன்விடேஷனில் ஒரு மிஷின் உண்டு, அந்த மிஷின் ஓட்டுறது இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. அவர்கிட்ட அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடியோவில் இந்த ஃபோட்டோ எடுக்கிறது கேமராவில் முதல் முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்தது என்னுடைய ஓனர் தான். ஸ்டுடியோவில் அந்த கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் ஆல்பம் எடிட்டிங் இதெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? டன். இப்போ நான் வந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமா என்னோடய கேமரா. என்னோடய கேமரா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கானோட இசட் சீரியஸில் இசட் சிக்ஸ் மார்க் டூ இந்த கேமரா தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பாக்ஸ் தான் இது, கேமராவெல்லாம் பிரித்தாச்சு. ஏன்னா ஜனவரிலே நான் வந்து ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கேமராவில் தான் இப்போ நம்ம வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த கேமராவில் தான் ரெக்கார்ட் ஆகுது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சு கிட்ட வந்தது இதோட ப்ரைஸ். இதுலையுமே இசட் சிக்ஸ் மார்க் த்ரீ வந்துடுச்சு. மார்க் த்ரீ வாங்கணும் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா என்னோடய பிளானு. பட் என்னோடய சீனியர் ஃபோட்டோகிராஃபரோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீ ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு Z six mark three camera நான் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேமரா வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு ஈவனாக நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு இன்னும் வந்து அதிக அமௌண்ட் வந்து தேவைப்படும். என்னோடய பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் என்னோடய பட்ஜெட்டே. அதுக்குள்ளே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோடய சீனியர் ஃபோட்டோகிராஃபர் அவருடைய வந்து அட்வைஸு. ஸோ அப்போ பிளான் என்ன பண்ணார் அப்படின்னா, கேமராவில் நிக்கான் கேமராவில் நான் வந்து நிக்கான் யூஸர் தான், சரிங்களா? கெனான் சோனி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு பிடிச்ச கேமரானா நிக்கான் யூஸர், நிக்கான் தான். ஏன்னா அந்த ஸ்கின் டோன் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கிறது எனக்கு நிக்கானில் தான் கிடைக்கும். இந்த நிக்கானோட Z six mark two camera பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இதோட பார்த்தீங்கன்னா பேக்கு, மெமரி கார்டு இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து வாங்கியாச்சு, சரிங்களா? கேமரா வாங்கினாலே கண்டிப்பாக பேக்கு இதெல்லாம் வாங்கி தான் ஆகணும். கார்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ஜிபி கார்டு போதும் ஃபோட்டோகிராஃபிக்கு. பட் நான் இந்த செட் சிக்ஸ் மார்க் டூவில் தான் வீடியோகிராஃபியும் பண்ணுறேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து மெமரி கார்டு வந்து பத்தாதுங்கிறதுனால ரெண்டு அறுபத்தி நாலு ஜிபி மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன் இது கூடவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த Flash, கொடாக்ஸோட V eight sixty mark two flash. இது ரொம்பவே சூப்பரான ஒரு Flash. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த Flash தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், சார்ஜ் போட ஏதாவது மறந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம், திடீர்னு நின்றுமோ அப்படின்லாம் பயந்து பயந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா பேக்கப் கொடுக்கும். பேட்ரி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பேட்ரி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம காலையில் எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஃபுல் சார்ஜோட ஈவினிங் வரைக்கும் நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்தாலும் நமக்கு அது பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு விஷயம் நம்ம வாங்கியாச்சு, கேமரா, ஒரு Flash. இந்த கேமராவும் இந்த Flash மட்டும் போதாது ஃபோட்டோகிராஃபிக்கு, சரிங்களா? இப்போ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், வீட்டில் வச்சுருப்பாங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன சடங்கு ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்கன்னா வீட்டில் வச்சு நம்ம எடுக்கிறதுக்கு இந்த Flash போதும், இதை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, பெரிய ஸ்டேஜ் போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு Flash நமக்கு பத்தாது. ஸோ அப்போது நமக்கு ஒரு ஸ்டுடியோ லைட் தேவை. அதுக்கு என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் ஆல்ரெடி ரிவ்யூ போட்டிருப்போம். என்ன லைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடாக்ஸோட S K four hundred mark two version five இந்த Flash தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூபா வந்துச்சு. அது கூடவே ஒரு ரெண்டு ஹெவி ஸ்டாண்டு, ஹெவி ஸ்டாண்டுனா நல்ல ஹைட் ஏற்றுற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காற்றடிச்சாலும் சாயாமல் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டாண்டு வேணும். ஏன்னா நல்லா வெயிட்டான ஸ்டாண்டு வச்சா மட்டும்தான் நம்மளுடைய லைட்டு வந்து சேஃபாக இருக்கும். நம்ம வந்து ஒரு லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஸ்டாண்டு ஒரு சின்ன ஸ்டாண்டில் வந்து ஃபிட் பண்ணி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷனில் அங்கங்கே நிறைய பேர் நடப்பாங்க, ஸ்டேஜுக்கு நிறைய பேர் வருவாங்க, ஃபோட்டோ எடுக்க வருவாங்க. தெரியாமல் யாராவது தட்டி நம்ம லைட்டு விழுந்து உடஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேஸ்ட் ஆகிடும், சரிங்களா? அதனால் நம்மளோட எக்யூப்மெண்ட்டு சேஃபாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நாம் அந்த பொருட்களை வாங்கிக்கணும். இந்த மூணு விஷயம் பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே வாங்கிட்டேன், சரிங்களா? என்னுடைய கேமரா, Flash, ஒரு ஸ்டூடியோ லைட்டு, இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோகிராஃபி பண்ணுறதுக்கு நான் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். வீடியோகிராஃபிக்கு இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பட் அதுக்கு அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ இருக்கிறத வச்சு நான் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன Trigger ஒன்று உண்டு, கொடாக்ஸில் எக்ஸ் டூ டி அப்படிங்கிற ஒரு Trigger. அந்த ட்ரிகரும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். எதுக்காக அந்த Trigger வாங்கினேன் அப்படின்னா, அவுட்டோரில் வச்சு படங்கள் எடுக்கும்போது இந்த Flash நம்ம லாங்கில் நின்று எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃப்ளாஷை போட்டோன்னா அது அவ்வளோ தூரத்துக்கு போகிறதில்ல. ஸோ அதனால் அந்த ட்ரிகரை கனெக்ட் பண்ணி இதை வந்து ஒரு ஸ்டாண்டில் மாட்டி வச்சிட்டோம்னா வெளியில் வச்சு படம் எடுக்கிறதுக்கு அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆன்லைன் ப்ரைஸ் ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே நான் திருநெல்வேலியில் தான் வாங்கினேன். அதை பற்றி கூட ஒரு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த ட்ரிகரோட விலை வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூபா வந்துச்சு. எங்களுடைய திருநெல்வேலியில் இங்கே ஒரு ஷோரூமில் தான் பார்த்தீங்கன்னா வாங்கினேன். சரிங்களா? இந்த மூணு தான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த மூணுக்குமே எனக்கு அந்த ரெண்டு லட்சத்தி நா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா சரியாக போச்சு. ஒருவேளை நான் நினச்ச மாதிரி நிக்கானில் இசட் சிக்ஸ் மார்க் த்ரீ நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அந்த கேமராவோட விலையே ரெண்டரை லட்சம். அப்போ என்னால் ஒரு கேமரா மட்டும்தான் என்னால் வாங்கியிருக்க முடியும். மிஞ்சி மிஞ்சி போணுச்சுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேமெண்ட் வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு Flash பார்த்தீங்கன்னா என்னால் வாங்க முடியும். சரிங்களா? இந்த ஃப்ளாஷோட ரேட்டே பதினஞ்சாயிரரூபா கிட்ட வரும். இது வந்து கொடாக்ஸோட V eight sixty mark two. So அப்படி இல்லைனா ஒரு நார்மல் Flash வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மூவாயிரரூபா ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள கூட நம்ம வாங்கிக்கலாம். அந்த Flash வாங்குறதுல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, உங்களால் அதுக்கு பேட்ரி போட முடியாது, எப்போ டவுன் ஆகும்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கண்டினியூவாக நீங்கள் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இப்போ இந்த ஃப்ளாஷ்லாம் நான் வந்து ஃபுல் பவர் வச்சு கண்டினியூவாக ஷூட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஒவ்வொரு செகண்டுக்கு ஒருக்கா Flash குயிக்காக எனக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நார்மல் Flash வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளாஷில் வர பிரச்சனை என்னென்னா, ஃபுல் பவரில் வைக்கும்போது தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு டேக்கு உங்களால் எடுக்க முடியும். அடுத்து நீங்கள் டேக் எடுக்கும்போது உங்களோட Flash வந்து ஒர்க் ஆகாது, கொஞ்சம் லேட் ஆகும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிற டைமிங் வந்து டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் நார்மல் ஃப்ளாஷை விட இந்த மாதிரி நம்ம Godox Flash பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது கெனான், நிக்கான், சோனி எல்லாத்துக்குமே இந்த Flash இருக்குது. இந்த ஃப்ளாஷோட ரேட்டு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கும். எனக்கு வாங்கும்போது இது ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட். முக்கியமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணதுக்கு காரணமாக இருந்தால் என்னோடய சீனியர் ஃபோட்டோகிராஃபர், அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்த என்னோடய ஓனர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் தெரியலனா கமெண்டில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேசுகிற நண்பர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கீங்க. சரிங்களா? அதனால் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. சரிங்களா? அடுத்த வீடியோவில் என்னோடய வீடியோகிராஃபி இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது போயாவோட எம் ஒன் மைக்கு தான். அந்த மைக்கில் என்ன பிரச்சனை வருதுன்னா, நம்ம பிசியில் கனெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஒரு செல்லு இருக்குது. அந்த செல் போட்டால் தான் நம்ம பிசியில் கனெக்ட் பண்ணி பேச முடியும். பேசுகிறதுக்கெலாம் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே பிரச்சனை என்ன வருதுன்னா, அந்த செல்லு எப்போ தீந்து போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நான் அன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரெக்கார்டிங்லாம் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உள்ள ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாதி தூரத்துக்கு அப்புறமா சவுண்டு கட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த செல்லு வந்து தீந்துடுச்சு. செல்லு தீந்து போகிறது எப்போன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மைக் வாங்கியிருக்கேன். இந்த மைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. ஆனால் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கலை. இதை பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது எழுநூறுவா போட்டிருந்தாங்க இந்த மைக்கு. நான் நம்பலை. எழுநூறுபான்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மைக்கு எப்படி எழுநூறுவாய்க்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் என்னோட எண்ணமே. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எழுநூறுபாங்கும்போது ஏதாவது ஆஃபராக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போட்டதும் பார்த்தீங்கன்னா வரும்போது இந்த இந்த மைக்கே வந்துடுச்சு. நான் வந்து நினச்சி பார்க்கல இந்த மைக் தான் வரும் அப்படின்ட்டு. ஃப்ளிப்கார்ட்டில் தான் போட்டேன். பிஃபினில் கே அறுநூற்றி அறுபத்தொம்போது பி இதோட மாடல், பிஃபின் கே அறுநூற்றி அறுபத்தொம்போது பி, சரிங்களா, ஏபி. இது வந்து கம்மியான ரேட்டில் கிடச்சனால இந்த மைக்கு வாங்கிட்டேன். இந்த மைக்கில் பாதி விலை இந்த ஸ்டாண்டு. இந்த பக்கம் ஒரு ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாண்டு இந்த மைக்கில் பாதி விலை வருது. ஏன்னா இந்த மைக்கே எழுநூறுபா தான், இந்த ஸ்டாண்டு நானூற்றி ஐம்பது ரூபா வருது. பட் இருந்தாலும் இந்த ஸ்டாண்டு இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக பேச முடியும். இந்த மைக்குக்கு ஒரு சின்ன ஸ்டாண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம டேபிளில் வச்சுக்கலாம். நம்ம கிட்ட இருந்து பேசினா தான் இது கேட்கும். இது வந்து ஒரு கண்டென்சர் மைக்கு, கிட்ட இருந்து பேசினா மட்டும்தான் எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். அதனால தான் மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சுருக்கேன், சரிங்களா. இப்போ போயா மைக்காக இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒன்று கேமராவில் அப்படி இல்லைன்னா மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே நம்ம சட்டை பக்கத்தில் மாட்டினா போதும், நம்ம பேசுகிறது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகும். இது வந்து கண்டென்சர் மைக்குங்கிறதுனால இது நம்ம பக்கத்தில் இருந்து பேசினா மட்டும்தான் கேட்கும். இதில் ஒரு வால்யூம் பட்டன் கொடுத்துருப்பாங்க. லைவ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ஃபோன் கால் வருது, இம்பார்ட்டண்ட்டான ஒரு கால்னு வச்சுக்கலாம், இந்த வால்யூமை வந்து டவுன் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா ஆடியோ மியூட் ஆயிரும். திரும்ப நம்ம அதுக்கேற்ற மாதிரி வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு நான் வந்தீங்கன்னா வாங்கினேன். மைக் வாங்கினது ஒரு ஒர்த்து தான். என்ன வச்சுக்கோங்க, நான் வந்து போயா மைக்கை யூஸ் பண்ணும்போது பின்னாடி கனெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் உட்காந்து பேசினதுக்கப்புறம் திரும்ப அந்த கேபிளை வந்து ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா அது செல்லு வந்து வேஸ்ட் ஆகிட்டே போகும். இது வந்து அப்படி இல்லை, யூஎஸ்பி மைக் தான். பின்னால் ஒயரை மட்டும் சொறி விட்டேன். எப்போதுமே எனக்கு என்னென்னா இது ஆன்லேயே தான் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் பேசினேன்னா மட்டும் மைக்கை இப்படி இழுத்துப்பேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்படி தூக்கி இப்படி வச்சுருவேன். இப்போ ஆடியோ வந்து கம்மியாக தான் கேட்கும்னு நினைக்கிறேன், அதனால் மைக்கை நம்ம இழுத்துக்கலாம். இப்போ மைக்கை நான் கிட்ட வச்சு பேசுகிறதுனால ஆடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளியராக கேட்கும், சரிங்களா. நான் என்னென்ன எக்யூப்மெண்ட் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கேமராவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கேமராவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நான் எப்படி ஃபோட்டோ எடுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு உள்ள கலர் அதிகமாக இருக்க இடத்துல எப்படி ஃபோட்டோ எடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்து வர வீடியோங்களில் பார்க்கலாம், சரிங்களா. Okay friends,